அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் செய்முறையில் வெர்னியர் அளவுகோல் கொண்டு ஒரு கோள வடிவ பொருளின் விட்டத்தை எப்படி அளக்கலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வெர்னியர் அளவுகோலுடைய முக்கிய பகுதிகள் பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கிய தாடைகள், மேல் நோக்கிய தாடைகள், அப்புறம் இந்த ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். இதை என்ன பண்ணலாம், இதை பிடிச்சி திருப்புனீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணலாம். சரி, அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீடிங் இருக்கும். ஒன்று முதன்மை கோல் அளவு, இதுதான் முதன்மை கோல் அளவு. அடுத்து இதுதான் இங்கே பத்து கோடு இருக்கும், வெர்னியர் ஒன்றிப்பு. சரிங்களா, அந்த பத்து கோடு. அதுக்கு அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுழி திருத்தம் பார்க்கணும். சுழி திருத்தம் அப்படின்னா என்னதுன்னா, இங்கே ஃபஸ்ட்டு ஜீரோ கோ ஃபஸ்ட்டு ஒரு கோடு ஜீரோன்னு போட்டிருக்கு பாருங்க. அந்த ஜீரோக்கு முன்னாடி இப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணும்போது உள்ளே தள்ளி இருந்ததுன்னா நேர்பிழை. அப்படி நேர்பிழையாக இருந்ததுன்னா என்ன பண்ணணும்னா, எத் இங்கே கீழே இருக்கிற அந்த பத்து கோட்டில் எத்தனாவது கோடு வந்து மேலே இருக்கிற கோட்டோட நேருக்கு நேராக இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அப்படி பார்க்கறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனாவது கோடு நேருக்கு நேராக இருக்குன்னு தெரியும். அப்படி உள்ளே இருந்ததுன்னா நேர்பிழை. அப்படி இல்லாமல் இப்படி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது டைட்டாக வைக்கும்போது இந்த இந்த கீழே இருக்கிற அந்த பத்து கோடு வெர்னியர் ஒன்றிப்புன்னு சொல்கிறோம்ல, வெர்னியர் அளவுகோல், இது வந்து இந்த ஜீரோவை தாண்டி இருந்ததுன்னா எதிர்பிழை. நேர்பிழையாக இருந்தால் என்ன பண்ணணும்னா அதை வந்து மீச்சிற்றளவால் பெருக்கிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அஞ்சாவது கோடு வந்து நேர்பிழையாக இருக்குது, அப்போ உள்ளே தள்ளி இருக்குது ஆரம்பத்தில், அதாவது மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்படி அஞ்சாவது கோடுனா அஞ்சு இன்ட்டு மீச்சிற்றளவால் பெருக்கிக்கிங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு சென்டிமீட்டர் வரும். அதை வந்து நான் என்ன பண்ணால் வர ஆன்சரில் சுழி திருத்தம்னு சொல்லுவோம். M S R into plus V C into L C plus or minus Z C. இசட்சினா சுழி திருத்தம், ஜீரோ கரெக்ஷன். அப்போ வர ஆன்சர் என்ன பண்ணணும்னா கழிக்கணும். நேர்பிழையாக இருந்தால் வர ஆன்சர் எதிர்குறி கழிக்கணும், எதிர்பிழையாக இருந்தால் வர ஆன்சர் நேர்குறி ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ வச்சுக்கிட்டு இப்போ நல்லா இதை ரிலீஸ் பண்ணிக்க ரிலீஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கோள வடிவ பொருள் ஒரு பந்தை எடுத்துக்கணும். இப்போ இந்த பந்தை எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த பந்தை என்ன பண்ணுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு தாடைகளுக்கு இடையில், கீழ் நோக்கிய தாடைகளுக்கு இடையில வச்சுட்டேன். இப்போ முதன்மை அளவுகோல் ரீடிங் என்னான்னு பார்ப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு காட்டுது பாருங்கள். அதாவது இந்த வெர்னியர் ஒன்றிப்பில் ஃபஸ்ட்டு கோடு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். சாரி, ஆறு புள்ளி சம்திங்கில் இருக்குது, அதை பார்த்துக்கணும். அடுத்து வெர்னியர் ஒன்றிப்பு, இந்த பத்து கோடு சொன்னல, இந்த பத்து கோடு எந்த கோட்டோட நேருக்கு நேராக இருக்குது அதை வச்சு பார்க்கணும். அதுதான் வெர்னியர் ஒன்றிப்பு. ஃபஸ்ட்டு கோடு இப்போ உதாரணத்துக்கு இதில் வந்து ஃபஸ்ட்டு கோடு ஆறு புள்ளி அஞ்சு, மெயின் ஸ்கேல் ரீடிங் ஆறு புள்ளி அஞ்சு. வெர்னியர் ஒன்றிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு, அதை வந்து உங்களுக்கு தெரியலன்னா என்ன பண்ணுங்கள், மேலே இது மேலே லைட்டாக சாக் பீஸ் தடவி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஃபோட்டோவில் எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்துட்டு மேலே இருக்கிற கோடு எத்தனாவது கோடுன்னு சொல்லி அதை வெர்னியர் போட்டுங்க, வெர்னியர் ஒன்றிப்புன்னு சொல்லி போட்டுங்க. அதை வந்து மீச்சிட்டு அளவால் பெருக்கிக்கிட்டு நேர்பிழையா எதிர்பிழையான்னு சொல்லி பார்த்து ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுதான் இந்த கோள வடிவ பொருள் ஒரு கிரிக்கெட் பந்தோடைய விட்டம் நாம் இந்த வெர்னியர் அளவுகோல் வச்சு கண்டுபிடிக்கக்கூடிய முறையாகும். இது போன்ற அறிவியல் பாடத்தை ப கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய கிராவிட்டி சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.